Hi friends, இப்போ நம்ம பார்க்குறது மட்டன் காளான் பிரியாணி. அதுக்கு முதல்ல கடாயில் எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயம் போட்டு தாளிச்சுக்கலாம். நுணுக்கிய மட்டன் மசாலாவை சேர்த்துக்குவோம். என்னென்ன ஸ்பைசஸ்னு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைத்து வைத்த பூண்டு, இஞ்சி பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா அரைச்ச சின்ன வெங்காயத்தை கலந்துக்குவோம். மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியையும் பச்சை மிளகாவையும் கலந்துக்குவோம். தக்காளி எல்லாம் நல்லா மசியணும். இந்த மசாலாவோட தக்காளி கலந்ததுக்கப்புறம் கொத்தமல்லியும் புதினாவையும் கலந்துக்குவோம். மட்டனை குக்கரில் மூணு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். அதையும் கலந்துக்குவோம். சிறிதளவு தயிர், அரைச்சி வச்ச முந்திரி ரெண்டையும் நல்லா வதக்கிக்குவோம். காளானையும் கலந்து ஒரு படி அரிசிக்கு ஒன்றரை படி தண்ணி ஊற்றணும். தேவையான அளவு உப்பு. தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஊற வச்ச சீரக சம்பா அரிசியை அதோட கலந்துக்கலாம். இப்போது சுவையான மட்டனும் காளானும் கலந்த பிரியாணி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.